நியமிக்கப்படுவாரு, நபிக்கும் அல்லாஹ்வுக்குள்ள உறவு என்ன, மனுஷனுக்கு நபிக்குள்ள டிஃபரண்ட் என்ன, வித்தியாசம் என்ன அப்படிங்கிற விஷயங்களை ஜெனரலா நம்ம தெரிந்து கொண்ட பிறகு நபிமார்கள் வரலாறுக்கு போனோம்னு சொன்னா இதுதான் ஒவ்வொரு நபிக்கும் வச்சுக்கணும். சொல்லக்கூடிய அளவுகள் இருக்குல்ல, இதை வந்து நான் சொல்லாம ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு போனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்காக வேண்டி தனியா ஒண்ணு நான் சொல்லணும். மூசா நபிக்கு போனேன்னா அதே விஷயத்தை மூசா நபிக்கு நான் சொல்லணும். அப்படி திருப்பி திருப்பி சொல்றதை தவிர்ப்பதற்காக வேண்டி பொதுவாக நபிண்டா என்ன, இது சம்பந்தமா நிறைய விஷயங்கள் அறிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. இதுதான் நமக்கு தேவையும் கூட. அல்லாஹ்வும் வரலாறுல வந்து Quran ல வரலாறு சொல்றான். யார் வரலாறுன்னு சொல்றானா? Quran ல வந்து அல்லாஹ் வந்து எந்த நபியுடைய வரலாறாச்சும் முழுசா சொல்றானா? ஒரு அளவுக்கு அதிகமா சொல்வதா இருந்தா யூசுப் நபி வரலாறு மட்டும்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். வேற யாருடைய வரலாறு? இப்ராஹிம் நபி எப்ப பிறந்தார், எந்த வருஷம் பிறந்தார், ஏதாவது இருக்குதா? இல்ல. பாப்பா பேர் மட்டும் வருது இப்ராஹிம் நபிக்கு, உம்மா பேர் இல்ல. இப்ராஹிம் நபி அவ்வளவு பெரிய நபிக்கு கூட நமக்கு என்னதான் Quran ல கிடைக்குது? அவங்க வாப்பா பேர் அத்தா பேர் என்னன்னு கிடைக்குது, தாப்பனார் பேர் கிடைக்குது, அவங்க தாயார் பேர் நமக்கு கிடைக்குதா? கிடைக்கல. மூசா நபி இருக்கிறாங்க, மூசா நபிக்கு ஒரு அம்மா அப்பா இருந்தாங்கன்னு வேண்டாம் வழங்க முடியுமே தவிர அவங்க அம்மா யாரு அதெல்லாம் Quran ல கிடையாது, அவங்க வாப்பா யாரு அதெல்லாம் கிடையாது. என்ன அல்லாஹ் வரலாறுல சொல்லுவான்னு கேட்டா, என்னத்துல உனக்கு பாடம் இருக்குது, அதுல இருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிட்டா உனக்கு நன்மை இருக்கு, அதை சொல்லுவானே தவிர அவரு முட்டை பொரிச்சு தின்றாரு, கோழி தின்றாரு, இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. எந்த வருஷம் வாழ்ந்தாரு, கிபி கிமு 4334ல வாழ்ந்தாருங்க என்ன உனக்கு அதனால என்ன, எத்தனையில வாழ்ந்தா உனக்கு நாளைக்கு பெற வேண்டிய பாடத்தை தான் பெறணும். அதுக்காக வேண்டி என்ன செய்யறோம்னு கேட்டா, இந்த வரலாறு என்று நம்ம சொல்லக்கூடிய வரலாறுகள் எல்லாம் படிப்பினைக்கு உரிய வரலாறுகளைத்தான் நல்லா Quran ல சொல்றோம். அதான் நம்மளும் சொல்ல முடியும். நானா கற்பனை பண்ணி வேண்டாம் என்ன செய்யலாம், மூசா நபிக்கு பிறந்த குழந்தையில இருந்து நான் ஆரம்பிச்சு அவர் 15 வயசுல என்னது பண்ணாரு, 20 வயசுல இப்படி பண்ணாருன்னு நானாத்த கற்பனை பண்ணி சொல்ல முடியுமே தவிர அல்லாஹ் ரசூலுடைய சொற்கள்ல இருந்து என்னால சொல்ல முடியாது, யாராலும் சொல்ல முடியாது. அதனால நம்ம என்னன்னு கேட்டா நபிமார்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகளை முதல்ல தெரிஞ்சுட்டு அப்புறம் டக்கு டக்குன்னு வேகமா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு போயிருவோம். ஃபர்ஸ்ட் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நபிமார்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா, இறைவனுடைய தூதர்கள். நபிமார்கள்னா இறைவனுடைய தூதர்கள், மனிதர்களை நல்வழிப்படுத்துவதற்கு அனுப்பப்பட்டவர்கள். இந்த இறை தூதர் என்ற பொறுப்பு நியமிக்கப்படுறவங்க இருக்காங்க பாருங்க. இந்த பொறுப்பை அடைகிறது இருக்குல்ல, எப்படி அடைவது என்று கேட்டால் எந்த தவத்தினாலையும் எந்த அமல்னாலையும் எந்த தியாகத்தினாலையும் இது கிடைப்பது இல்லை. நம்ம விளங்கிக்கணும் ஃபர்ஸ்ட். இந்த ஷஹீது உயிர் தியாகின்னு இருக்கிறது, உயிர் தியாகிங்கிறது நீங்களா அடைகிறது. உயிர் தியாகி இருக்குது, நீங்களா போய் உங்க உயிரை தியாகம் பண்ணாதான் நீங்க உயிர் தியாகிங்கிற ஒரு அந்தஸ்தை அடைய முடியும். தொழுகையாளின்றது இருக்குது, தொழுகையாளிங்கிறது என்ன? நீங்களா அடைகிறது. தொழுகையாளிங்கிறது வந்து நீங்களா என்ன செய்யணும், நீங்களா ரிஸ்க் எடுத்து தொழுது அது தொழுகையாளிங்கிறத நீங்க அடைய முடியும். நோன்பாளின்னு இருக்கிறது, நீங்க கஷ்டப்பட்டு நோன்பு வச்சு நீங்களா அடைகிறதுக்கு பேர் என்னது? நோம்பாளி. நோம்பாளின்னு சொல்றது. நீங்க மனுஷனா இருக்கிறீங்கல்ல, நீங்களா அடைஞ்சுக்கிட்டீங்களா?
ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஆடா இருக்கக்கூடாது, மனுஷனா தான் இருக்கணும், நம்ம எப்படியா கஷ்டப்பட்டு மனுஷன் ஆயிரணும்னு நீங்க செஞ்சீங்களா? மனுஷனா இருப்பது நீங்கள் அடைந்ததா? உங்கள் மீது திணிக்கப்பட்டது. நீங்க மனுஷனா இருப்பது உங்களுக்கு எந்த பங்குமே இல்லை. நீங்க மனுஷனாக்குன்னு யாராவது யோசனை பண்ணீங்களா? ஐடியா பண்ணி வந்தீங்களா? அதுக்காக தவம் ஏதாவது பண்ணீங்களா? யாரெல்லாம் என்னை எப்படியா மனுஷனாக்கி வச்சிருங்கிறதுக்காக வேண்டி ஏதாவது நேர்ச்சி ஏதாவது ஒண்ணும் பண்ணல. நம்ம மனுஷனா வந்து திணிக்கப்பட்டிருக்கு. மனிதன் என்ற தன்மை நம்பி திணிக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு அதுல நமக்கு எந்த பங்குமே இல்லை. நபி என்ற தகுதி தியாகத்தினால, உழைப்பினால, தவத்தினால கிடைக்குமா? அவன் நினைச்சபடி தூக்கி கொடுப்பானா என்று கேட்டால் நினைச்சா கொடுப்பான். இல்ல, தவம்லாம் கிடையாது. தவத்தின் அடிப்படையில் நபி என்ற தகுதி யாரும் அடைய முடியாது. ஒரு காலமெல்லாம் தலைகள் இந்த வணங்கினாலும் என்ன செஞ்சிட முடியாது. நபி இறைவன் தன்னுடைய தூதரா தேர்ந்தெடுப்பானா அது அதுக்கு தகுதி கிடையாது. அல்லாஹ் யாரை நாடுவானோ அவரைத்தான் நபியா தேர்ந்தெடுப்பான். அது அவனுடைய சுய உரிமை. இந்த நபி வந்து விரும்புறதும் கிடையாது, அவர் விரும்பினா நடக்கிறதும் கிடையாது. இது நம்ம விளங்கிக்கணும். இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா, சில ஆட்களை வேணும்னு அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, சிறுவர்களாக இருக்கும் பொழுது நபியாக்கி வச்சு போடுறான் சில ஆட்களை. அப்படி ரெண்டு பேரை வந்து சிறுவர்களையே நபியாக்கி வைத்ததாக திருமறை Quran சொல்லுகிறது. அதுல ஒரு ஆள் யாருன்னு கேட்டா யஹ்யா நபி, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் யஹ்யா இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி திருக்குர்ஆன் 19வது அத்தியாயத்துல 12வது வசனம், மரியம்ங்கிற அத்தியாயத்துல 12வது வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டுறான். யா யஹ்யா குதில் கிதாப பிகுவா, யஹ்யாவே இந்த வேதத்தை பலமாக பிடித்துக் கொள். ஆத்தைனாகுல் ஹுக்ம சபியா, அவருக்கு ஞானத்தை சிறுவராக இருக்கும் பொழுது நாம் கொடுத்து விட்டோம். சிறுவராக இருக்கும் பொழுது அவருக்கு ஞானத்தை கொடுத்தோம். சிறுவராக இருக்கும்போது என்ன தவம் பண்ணிருப்பாரு? சிறுவராக இருக்கும்போது என்ன அவருக்கு கடமை இருந்துச்சு? சிறுவராக இருக்கும்போது என்ன அமல் செஞ்சிருக்க முடியும்? சிறுவராக இருக்கும்போது ஒண்ணுமே செய்ய முடியாது. செஞ்சாலும் பெரிய அவருக்கு மரியாதை கிடையாது. சிறுவராக இருக்கும்போது செய்யற பாவங்களுக்கும் நன்மைகளுக்கும் பெரிய ஒரு ரிஸ்க் அது கிடையாது, சட்டம் கிடையாது. அப்ப இவர் சிறுவராக இருக்கும்போது கொடுத்தோம்னு சொல்வதில் இருந்து அதை அப்ப அவருக்கு நபியாக்குற நேரத்தில் எத்தனையோ தொழுகையாளிகள்லாம் இருந்திருப்பாங்க அந்த காலத்துல, எத்தனையோ நோம்பாளிகள்லாம் நல்ல மக்கள்லாம் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் விட்டுப்புட்டு சின்ன பிள்ளை நீதான் நபி, நான் நியமிப்பேன் அவ்வளவுதான், நீ யாரையும் கேட்கிறாளா அதான் நபிங்கிறது. நபிங்கிறதுக்கு பாருங்களேன், நான் யாரை வேணாலும் நியமிப்பேன், அது நீங்க கேட்க முடியாது. என் தூதரா நான் நியமிப்பேன், அதுல எவருடைய அட்வைஸும் கேட்க மாட்டேன். அதான் அல்லாஹ்வுடைய நிலைப்பாடு. அந்த வசனத்திலிருந்து நீங்க தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி ஈசா நபி பத்தி சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யணும், அதே சூறாவிலேயே மரியம்ங்கிற சூறாவில 19வது சூறாவில 29 30வது வசனத்துல என்ன சொல்றான்னு கேட்டா, அவங்க வந்து தந்தை இல்லாத ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். பெற்றெடுத்தவன நம்புவானா? நம்ப மாட்டான். தகப்பன் இல்லாம ஒரு குழந்தை பெற முடியாது. அப்ப தாயிட்ட வந்து ஒரு குழந்தை பெற்றவன ப்ரூஃப் ஆதாரம் கேட்பான். எப்படி என்ன என்ன இந்த மாதிரி மரியம் இந்த மாதிரி பண்ணிவிட்டியே? அவங்க என்ன பண்றாங்க, பதில் சொல்லல. அஷாரத் இலை, குழந்தையை கை காட்டாங்க, பாரு என்கிட்ட என்ன கேட்கறாங்க கேளு. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, கைஃபனு கல்லிமு மன்கான ஃபில் மஹதி சபியா. தொட்டில்ல சிறுவர்னு மட்டும் சொல்லல, தொட்டில் சிறுவர். சிறுவர்னா கூட ஒரு 8 வயசா இருக்குன்னு நினைச்சுக்க கூடாதுல்ல. தொட்டில் சிறுவர்னா என்ன அர்த்தம்? கை குழந்தை. அப்ப கை குழந்தையாக இருக்கிறவர்கிட்ட போய் நாங்க எப்படி பேசுறது என்று அந்த மக்கள் கேட்கிறாங்க. அப்ப உடனே அந்த கை குழந்தையாக இருந்த ஈசா நபி அவர்கள், இயேசுநாதர் அவர்கள், கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, ஆத்தானியல் கிதாப், அல்லாஹ் எனக்கு வேதத்தை வழங்கி இருக்கிறான், ஓ ஜாலனி நபியா, என்னை நபியாக ஆக்கி இருக்கிற. இப்ப எப்ப பிறந்தவன. இது வந்து பெரிய பெரிய ஆச்சரியப்பட இல்லை. சயின்டிபிக்கா இதெல்லாம் இன்னைக்கு வந்து குளோனிங் முறையில அந்த மரபணுல இருந்து எடுத்து உருவாக்கப்படக்கூடியவர்கள் வந்து பெரிய லெவல்ல இருப்பாங்க. ஏற்கனவே உங்களுக்கு விளக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஈசா நபி அவர்கள் வந்து பிறந்த உடனேயே அவங்க வந்து இந்த மாதிரி நபியாக இறைவன் ஆக்கி இருக்கிறான் என்று சொன்னாங்கன்னு வருது. இப்பதான் பிறந்திருக்காரு, என்ன தவம் பண்ணாரு இவரு? ஒரு தொழுவு கூட தொழுது இருக்க மாட்டார். அப்பதான் பிறந்த இருக்கிறார், ஒரு தொழுது இருக்க மாட்டார், ஒரு தஸ்பீஹ் பண்ணி நோம்போட ஒரு தவமும் செய்யல, அவர் நபி ஆகிட்டாங்களா? ஒரு அமலும் அவர் செய்யலைங்க. எந்த அமலும் செய்யாமலே அவர் இணைஞ்சிட்டான்ல நபி ஆக்கிட்டான்னு சொன்னா, நபிங்கிறது வந்து யாரும் வந்து உழைத்து கஷ்டப்பட்டு பெறுவது அல்ல, அல்லவா கொடுக்கிற கிஃப்ட் என்பதை நம்ம நினைஞ்சிடலாம், அறிந்து கொள்ளலாம். அதே மாதிரி நபிகள் நாயகர் சில பேர் என்ன செய்வாங்கன்னா, நபிகள் நாயகர் இருக்கிறாங்க, அவங்க மட்டும் விதிவிலக்கு, மற்றவங்களுக்கு தான் அது பொருந்து. ரசூலுல்லாஹ் பிறவி நபி, பிறக்கும் போதே நபியா பிறந்தாங்க. சில ஆளுங்க கதை விடுறது, நபிகள் நாயகத்தை புகழ்றோங்கிற பேர்ல நபிகள் நாயகர் என்ன பண்ணாங்க, பிறக்கும் போதே நபியா தான் பிறந்துட்டாங்க அப்படிம்பாங்க. ஆனா அல்லாஹ் மறுக்க அப்படி கிடையாது, யாரும் அவங்களுக்கே தெரியாது நபியா போறது. நபிகள் நாயகத்துக்கு 40 வயசுல நபியாக நியமிக்கப்படுற வரைக்கும் நாம நபி ஆகுவோம், அல்லாஹ் நம்மளது இறை தன்னுடைய தூதரா தேர்ந்தெடுப்பான்னு அவங்களுக்கே தெரியாது. அல்லாஹ் திருமறையில சொல்றான், வஜதக லால்லன் ஃபஹதா, உம்மை வழி தவறியவராக கண்டு உமக்கு நேர்வழி காட்டினான். 93வது அத்தியாயம் 7வது வசனம். அப்போ வஜதக லால்லன், வழிகட்டவராக வழி தவறியவராக உம்மை கண்டு ஃபஹதா, உமக்கு வந்து வழிகாட்டினான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்பட என்னன்னு கேட்டா, அவங்க வந்து நபியா அவங்களுக்கு தெரியாது, பிறவி நபி யாரும் கிடையாது, அல்லாஹ்வா தேர்ந்தெடுக்கும் நபி ஆகுறாங்க. அதே மாதிரி இன்னொன்னு பாருங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், இது ஒரு நல்ல ஒரு திருமறை Quran உடைய ஒரு வசனம். நபிமார்களை எல்லாம் அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, அந்த ஆலமுல் அருவாகல இந்த உலகத்துல இல்லாம அந்த ரூஹானி உலகம் இருக்கு பாருங்க, மனித உயிர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்ச உடனே அவரிடமிருந்து எல்லா சந்ததிகளையும் எல்லாம் வெளியேற்றினான். அது வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறுன்னு பின்னாடி விளக்கமா சொல்லுவோம். அந்த ஒரு அக்ரிமெண்ட் எல்லாத்தையும் எடுக்கும் பொழுது நபிமார்கள்ட்ட அல்லாஹ் ஒரு அக்ரிமெண்ட் எடுக்கிறான். நபிமார்கள்ட்ட எடுத்த அக்ரிமெண்ட்டை வந்து 3வது அத்தியாயம் 81வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்றான்னு கேட்டா, இது அகலல்லாஹு மீசாக்க நபியின, நபிமார்களிடத்துல அவன் ஒரு உடன்படிக்கை எடுத்தான். என்ன உடன்படிக்கை எடுத்தான்னு கேட்டா, லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபின் ஹிக்மத்தின், உங்களுக்கு நான் வந்து வேதத்தையும் ஞானத்தையும் கொடுத்த பிறகு சும்மஜாக்கும் ரசூலும் முசத்திக்கும் லிமா மாக்கும், உங்களை மெய்ப்படுத்தக்கூடிய இன்னொரு தூதர் உங்களிடத்தில் வருவாரேயானால் லதூமினுன்ன பிஹி, அவரை நீங்கள் நம்ப வேண்டும், வல தன்சுருன்னஹு, அவருக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். ஏத்துக்கிறீங்களா ஒத்துக்கிறீங்களான்னு கேட்கிறான். எல்லா நபிமாரும் ஒத்துக்கிட்டாங்க. இது என்ன அல்லாஹ் சொல்ல வர்றான்னு கேட்டா, ஒவ்வொரு நபியும் அனுப்பால சொல்லி என்ன, உன்னை நபி ஆக்கி இருக்கிறேன், உன்னை நபி ஆக்கி இருக்கும் பொழுத ஓவர் டேக் பண்ணி இன்னொரு ஆளை நியமிப்பேன். நீ இருக்கும் போது நீ என்ன செய்யணும்? அல்லாஹ் சொன்னா ஓகே, நான் ஒதுங்கிறேன், அவர்கிட்ட விட்டுறணும். இது ஒத்துக்கிறியா?
அல்ல அக்ரிமெண்ட் அதான் இருக்கிறான். உங்களிடத்துல எப்படி வார்த்தையை போடுறான்னா, சும்ம ஜாஅக்கும் ரசூலுன், பிறகு உங்களிடத்துல வேற ஒரு தூதர் வந்தாரேயானால், நான் அனுப்பிட்டேன்னு சொன்னா இந்த நியமனம் கேன்சல், நீ அவருக்கு ஏற்றுக்கொண்டு அவருக்கு பின்னாடி போவியா அப்படின்னா என்ன அர்த்தம்? இது கிஃப்ட்னு அர்த்தம். தந்துட்டா நீக்க முடியாதுலாம் கிடையாது. நான் உன்னை தூதரை நியமிப்பேன், ஒரு நாட்டுக்கு தூதரா நான் நியமிக்கிறேன், ஜனாதிபதி நியமிக்கிறேன், பிரதமர், நான் நினைச்சேன் அவருக்கு தூரத்துக்கு போடுவேன், யாரும் கேட்க இயலாது. மனுஷன் எப்படி ஒரு நாட்டு பிரதமர் இவ்வளவு அதிகாரம் படைச்சவனா இருக்கிறானோ, படைச்ச இறைவனும் அப்படித்தான். ஏதோ உங்களை தூதரா நியமிச்சதுனால நம்ம தூதர் நம்மளை யாரும் அசைக்க இயலாது, அல்லாஹ் கூட நம்மளை நீக்க முடியாது, நம்ம மூத்த வரைக்கும் அதை நினைக்காத. நான் வேற ஒரு ஆளை உங்ககிட்ட அனுப்பி வச்சேன்னா நீ ஒத்துக்கணும். ஆனா அப்படி யாருக்கும் அல்ல அனுப்பலானா? அல்லாஹ் கேட்டானா, என்ன கேட்டான்? உன்னை தூதர் ஆக்கின பிறகு உன்னிடத்துல வேற ஒரு தூதரை நான் உன்னிடத்துல அனுப்பி வைத்தேனேயானால் நீ அவருக்கு பின்னாடி போவியா? ஒத்துக்கிட்டாதான் சரி, ஒத்துக்கிறோம் போறோம். அப்ப என்ன வழங்குது இதுல இருந்து? நபி என்ற தகுதி வந்து உழைப்பால் கிடைப்பது அல்ல, அல்லாஹ் கொடுக்கிற கிஃப்ட். இது எல்லாம் விட தெளிவான வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ் 6:24 6வது அத்தியாயத்துல 24 வசனத்துல சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு அஅலமு ஹைசு யஜ்அலு ரிசாலத்துஹு, யாரிடத்துல எங்கே தூதுத்துவத்தை வைப்பது என்பது அவனுக்கு தான் தெரியும். அவன் எங்க தூது தன்னுடைய தூது பணியை யாரிடத்தில் ஒப்படைப்பது என்பது அவனே நன்கறிந்தவன். இதை ஃபர்ஸ்ட் விளங்கிக்கணும்.